ஓ, இது வேற பொண்ணா? அப்ப இனியாவை இவன் கல்யாணம் பண்ணலையா? சரி, அப்ப நம்மளே ரிப்ளை பண்ணுவோம். எஸ்ன்னு கொடுப்போம். இவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு மெசேஜ் போட்டிருக்கா. பேசின வாய்ஸை கண்டுபிடிச்சிருவாளே. இல்லை, நம்ம மெசேஜே பண்ணுன்னு சொல்லிடுவோம். பிஸின்னு கொடுத்துருவோம். பிஸி. வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கா, என்னன்னு கேட்போம்.
மோகன், உன்னை நான் ஒரு லவ்வராக மிஸ் பண்ணாலும் நான் இங்கே ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கிற. நீ எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிற அவன் கூட சேர்ந்து வாழு வாழுன்ட்டு. நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படிங்கிற காரணத்தை இன்றைக்கி உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். என் ஹஸ்பண்ட் ராகேஷ் ரொம்ப பாசமாக இருப்பேன் என் மேலே. என் அப்பா அம்மாவை விட அவனோட பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னா பார்த்துக்கோ. ஏன் எனக்கு ஒரு தலைவலின்னு சொன்னால் கூட அவனால் தாங்க முடியாது. இப்படி இருக்கும்போது ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாலும் போதும், உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும்பா. நான் பட்னியாக இருந்தால் அவன் 4 நாள் பட்னியாக இருப்பான். ஒரு தடவை இதை மாதிரி தான் ஆயிடுச்சு. டீஹைட்ரேஷன் ஆகி அவனுக்கு ட்ரிப் ஏற்றுற அளவுக்கு போயிடுச்சு. அதனாலேயே நான் மேக்ஸிமம் அவன்கிட்ட எதுவுமே சொல்லிக்கவே மாட்டேன். உடம்பு சரியில்லை அப்படின்னா நானாகவே கவனிச்சுக்குவேன். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு செஸ்டில் கொஞ்சம் வலி இருந்துச்சு. சரின்னு போய் டாக்டரை போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அங்கே மாமோகிராம் எடுக்க சொன்னாங்க. பார்த்தா சின்ன கட்டி இருக்கு, அது கேன்சர் கட்டின்னு சொன்னாங்க. இவன் சாதாரண தலைவலினாலே பயப்படுவானே, இவன்கிட்ட போய் நம்ம எப்படி அதை சொல்ல, இன்னும் நான் எவ்வளோ நாளைக்கு உயிரோடு இருப்பேன்னு தெரியலை. அதனால என்ன செஞ்சேன், சரி டைவர்ஸ் கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு நான் மொட்டையாக டைவர்ஸ்னு மட்டும் சொல்லி அவன்கிட்ட இருந்து நான் வந்துட்டேன். இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இனிமேல் எந்த பயமும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ என்னால் அவன்கிட்ட போய் எப்படி பேசன்னு தெரியலை, அவனை ஏற்றுக்குவானானும் தெரியலை. அதனால தான் சரி டைவர்ஸ் கொடுத்தா அப்படியே இருக்கட்டும், டைவர்ஸ் கொடுத்து பிரிஞ்சபடியே இருக்கட்டும், இப்படியே வாழ்க்கையை ஓட்டிடலான்னு இருக்கிறேன்.
நம்ம டெக்ஸ்ட் மெசேஜாவே அனுப்பிடுவோம், இல்லாட்டி கண்டுபிடிச்சிருவா.
இல்லை இல்லை, நீ அவன்கிட்ட கண்டிப்பா பேசு அப்படின்னு நம்ம அனுப்புவோம்.
அது எப்படி நீ அவ்வளோ ஷியராக சொல்கிற அவன் ஏற்றுக்குவான்ட்டு? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அவன்கிட்ட போய் பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்குதே.
இவன் சரியா வர மாட்டான்னு நினைக்கிறேன். சரி, வீடியோ கால் பண்ணிடுவோம். நான் தான் ராகேஷ் பேசுறேன். தெரியுதா? வீடியோ கிளீனா இருக்கா? ஏ அழாத இனியா, நீ பேசுறது எல்லாமே நான் கேட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏதோ ஒரு 10 நாள்ல ஊருக்கு வரேன். உன்னை திரும்பவும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்போ டைவர்ஸ் வாங்கினாலும் நம்ம திரும்ப கல்யாணம் பண்ணணும். அந்த ப்ரொசீஜர் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாம இரு.
ஓகே ராகேஷ், என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. நான் எப்படி சொல்லன்னு ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். உண்மையிலேயே நான் ரொம்ப லக்கி தான். சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே பாய், வச்சிடுறேன். அக்கா, நான் இன்னொரு 10 நாள்ல ஊருக்கு வரேன்க்கா. அங்க வந்து சில முக்கியமான விஷயம்லாம் உன்கிட்ட நான் சொல்லணும்க்கா. அது சொன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவாக்கா. நான் வந்து பேசுறேன், வச்சிடுறேன்.
அப்பாப்பா, நாய் மாமா வரான் பாருப்பா, நாயோட வரான் பாருப்பா.
ஆ வாடா தம்பி, என்ன நல்லா இருக்கியா?
ஏய் ராகேஷ், என்னடா இது நாயோட வந்துகிட்டு இருக்கிற?
ஆமா மாமா, இந்த நாயை வச்சு இங்க பிசினஸ் பண்ணலான்னு இருக்கேன். நான் முந்தி பண்ணேன்னு அதே மாதிரி.
சரிடா, ஏதோ உருப்பிட்டா சரி.